மகானின் குருவார அருளாசி நூல் 09.01.2025. ஜோதியாய் ஆட்கொண்ட சுப்பனே போற்றி, சுத்த நெறி காட்டிய அப்பனே போற்றி, ஜோதியாய் கலந்து சூட்சம ரூபில் செப்பிடுவேன் என் மக்களுக்கு அருளாசி. அருளாசி குரோதி சிலை திங்களில் அருளுவேன் சதுர்வார குருவார ஆசி. வரமென என் மக்களை நோக்கி வழங்குவேன் ஞான விளக்கமாக. ஆகவே அரங்கன் என்னை குருவாக அடைந்தும் தரும நெறி வழியில் மிகைப்பட வந்தும் கலியினிலே முன்னேற்றம் ஏதும் காணவில்லை என என வருந்தும் என் மக்களே, எல்லாம் அரங்கன் என்னால் உணரப்பட்டு சடுதி மாற்றம் உங்களுக்கு நல்லதாக நடக்க நேரும். நேர்மையான வழிமுறைகளை நிலவுலகம் எங்கும் கொண்டு செல்லும் பெருமை மிக்க என் மக்களே, பிள்ளைகளே, முன்னுள் தாக்கமே தாக்கமே தடையாக வர தக்கபடி குருவரங்கன் யானும் தாக்காவண்ணம் அகற்றியே தரணியில் உங்களை மீட்பேன் மீட்பேன். உங்களை காக்கும் மேலான குருவாக இறங்கி ஆட்கொண்ட யானே உலகில் அனைத்துமாகி காப்பேன் காப்பேன். கடைதேற்றம் பெற கண்கண்ட குல தெய்வமாக ஒப்பு கொண்டு உங்களுடனேயே உடனிருப்பேன் கடைகாலமுமே. கடைநாளும் காட்சியும் ஆசியும் கண்டுமே பிறவி பயனுமுறவே தடையற ஓங்கார குடில்தனில் தானாக சரணாகதி கொண்டு கொண்டுமே அன்னமிட உதவி குருவரங்கன் என ஏற்று தொண்டனாகி சரணாகதி தெரிவிப்பேன் வாழ்நாளும் தனை தன்னையே தந்தேன் என தவசியே என பூஜை தொடர அன்னவர்கள் எல்லோரும் கலியில் ஆவாரப்பா ஞானிகளாகவே. ஆறுமுக அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.